இறுதிக்கட்ட யுத்தத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் சர்வதேச விசாரணையை நடத்துமாறு வலியுறுத்தும் நடைப்பயணம் கிளிநொச்சியில் இன்று ஆரம்பமானது.
கிளிநொச்சி பழைய மாவட்ட செயலகம் முன்பாக ஆரம்பமான இந்த நடைப்பயணத்தில் வடமாகாண சபை உறுப்பினர்களான MK Sivajilingam, Ananthi Sasitharan, பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
இந்த கோரிக்கையின் ஊடாக இந்த கோரிக்கை எங்களுடைய தேசமெங்கும் வடக்கு கிழக்கிலே தமிழர் தாயகத்திலே பட்டி தொட்டி எங்கும் எதிரொலித்து எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இறுதி வெற்றி எங்களுக்கு தான். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சர்வதேச நீதி வேண்டும். அதை போல போர்க்குற்றவாளிகள் தண்டனை பெற வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு அரசியல் தீர்வு பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த நடைபயணி ஆரம்பிக்கப்படுகிறது.
மேற்குலக நாடுகள் அமெரிக்கா உட்பட தங்களுக்கு தேவைகள் ஏற்படும் போது ஈழ தமிழர்களுடைய பிரச்சனையை கையில் எடுப்பதும் தேவைகள் முடிவுற்றதும் தூக்கி எறிவதுமான ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இப்பொழுது உள்நாட்டு பொறிமுறை சர்வதேச விசாரணை இல்லை என்ற எண்ணப்பாட்டினை கொண்டிருக்கும் இந்த மேற்குலகம் பாதிக்கப்பட்டது நாங்கள், இன அழிப்புக்குள்ளானவர்கள் ஈழத்தமிழர்கள். எனவே இந்த வகையில் எங்களுக்கு இன அழிப்புக்குரிய நியாயம் கிடைக்க வேண்டும், அந்த நீதி கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் இந்த நாங்கள் நடைபயணத்தை ஆரம்பிக்கின்றோம். சர்வதேச விசாரணையை நாங்கள் அழுத்தமாக கோருகின்றோம். இது அரசியலுக்கு அப்பால் இது ஒரு இனத்தினுடைய ஒரு தேவைப்பாடாக இருக்கின்றபடியால் அரசியல் வேறுபாடுகளை மறந்து அனைவரும் இந்த பேரணியில் கலந்து சர்வதேசத்துக்கு ஒரு அழுத்தமான செய்தியை கூற வேண்டும்.
முள்ளிவாய்க்காலில் தமது உறவுகளை இழந்த பலரும் இந்த நடைப்பயணத்தில் கலந்து கொண்டிருந்தனர். கிளிநொச்சியில் ஆரம்பமான இந்த நடைப்பயணத்தின் இன்றைய பயணம் ஆனையிறவில் நிறைவுற்றதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி ஆரம்பிக்கப்பட்ட இந்த பயணம் ஆனையிறவிலிருந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி நாளைய தினம் பயணிக்க உள்ளது.